பாவக்காய் பொரிச்ச குழம்புக்கு வந்து நான் இதில் வந்து சட்டி எடுத்து வச்சு எண்ணெய் வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டை வச்சு இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு, கொதிச்சா பிறகு இதில் வந்து ஒரு மீடியம் பாவக்காய் எடுத்து இந்த இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். எல்லாட்டிக்கு 215 கிராம் வருது. இது கொஞ்சம் உப்பும் வந்து தூவி இருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்செடுப்போம். இப்போ சரியாக ஒரு 4 நிமிஷமாக இதுலேருந்து பொரிச்சோன்னு இருக்கேன். இன்னும் பொரிபடணும். இப்போ 8 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொரிபடணும். நான் இப்போ சரியாக ஒரு 11 நிமிஷம் பொரிச்சிருக்கிறேன். இந்த இப்படி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. ஒரு பேப்பர் டவல் போட்ட பிளேட்டில் இறக்கி எடுக்கிறேன். இந்த இருக்கு. அதே எண்ணெயில் வந்து இதில் வந்து வெங்காயம் இருக்குது. நான் ஒரு மீடியம் வெங்காயம் எடுத்து வெட்டியிருக்கேன். இல்லாட்டிக்கு 70 கிராம் வருது. இப்போ இதையும் பொரிச்செடுப்போம். இதில் வந்து உள்ளி பல்லு இருக்குது. நான் 5 எடுத்திருக்கேன். இல்லாட்டிக்கு 20 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்செடுப்போம். இப்போ நான் இந்த வெங்காயத்தையும் உள்ளியை வந்து ஒரு 3.5 நிமிஷம் வந்து பொரிச்சிருக்கேன். இந்த இப்படி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்படி வரையக்க எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கி எடுக்கும். பாவக்க வெங்காயம் உள்ளியும் இந்த இப்படி பொரிச்சிருக்கேன். இதில் இந்த மண் சட்டி வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது. 1 டீஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயை இதில் விடுங்கோ, விட்டு கொதிக்க விடுங்கோ. இந்த எண்ணெய் வந்து கொதிச்சிட்டு, கொதிச்ச பிறகு இதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு இருக்குது. இந்த கடுகு போட்டு வடிக்க விடுங்கோ. இந்த கடுகு இப்படி வடிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் இருக்குது. இதே இதில் போடுங்கோ. இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது. ஒரு காம்பு கருவேப்பிலை இதே இதில் போடுங்கோ. மன்னிக்க, நான் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன். இதில் வந்து தக்காளி பழம் போட்டு நான் ஒரு மீடியம் தக்காளி பழம் எல்லாட்டிக்கு 95 கிராம் தக்காளி பழம் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு 2 நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டிருக்கு. 2 நிமிஷத்துக்கு பிறகு இதில் அந்த ஜஃப்னா கறி பவுடர் இருக்குது. நான் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதில் வந்து 15 கிராம் பழப்புளி எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா திக்காக புளிஞ்சு வச்சிருக்கிறேன். புளிஞ்சா பிறகு இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் திக்காக புளிஞ்ச பழப்புளி இருக்குது. இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இந்த பழப்புளி விட்ட டிஷ்ஷுக்குள்ள வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து தண்ணி இருக்குது. நான் அரை கப் இல்லாட்டி 125 மில்லி லிட்டர் தண்ணி விடுறேன். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. முதலாம் பால் 1/3 கப் இல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதே இதில் விடுங்கோ.
இந்த இருக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கொதி வர விடுவோம். இந்த இருக்கு இப்படி ஒரு கொதி வந்திருக்கு. இப்படி ஒரு கொதி வரதுக்கு எனக்கு 2 நிமிஷம் எடுத்திருக்கு சரியா. இப்படி ஒரு கொதி வந்த பிறகு இதில் நாங்கள் பொரிச்சு வச்ச பாவக்காய், வெங்காயம், உள்ளியும் இருக்கு. இதை இப்போ இதில் போடுங்க. போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நான் மூடி போட்டு மீடியம் ஹீட்லேயே ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். இடக்கிற மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சு கொண்டு இருக்குது. மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ திருப்பி மூடி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ சரியா இன்னொரு 5 நிமிஷம், டோட்டலியாக 10 நிமிஷம் நான் கொதிக்க விட்டேன். நான் இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதுதான் இந்த பாவக்காய் வந்து தக்காளி பழம் போட்டு வைக்கிற குழம்பு செய்து முடிஞ்சுது. உங்களுக்கு இதை விட வந்து தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை கூட்டலாம்.